அனைவருக்கும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, தமிழகத்தில் இன்றும் நாளையும் மழைக்காக வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டத்திற்கு அதிகமான மழையை தரப்போகிறதாம் இந்த சிறப்புல பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போதான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து நம்ம சேரும். அண்ட் நீங்க என்னென்ன மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்கறது சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, வடகிழக்கு பருவமழை அடுத்த மூன்று தினங்கள்ல தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில மற்றும் அதனை ஒட்டிய தென்னிந்திய பகுதியில் விலகுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் ஒரு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால இன்று தமிழக தென் தமிழகத்துல ஒரு சில இடத்துலையும், வட தமிழகத்துல ஒரு சில இடத்துலையும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் கூடிய லேசான முதல் மிதமான வந்து மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாக சொல்றாங்க. ஸோ அதிகாலை வேளையில ஓரிரு இடத்துல லேசான பனிமூட்டமும் காணப்படும் சொல்றாங்க. ஸோ நாளை தமிழகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துலையும், குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்றாங்க. ஸோ பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்துல மற்றும் குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் ஒரு வறண்ட வானிலையாக நிலவக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்றாங்க. ஸோ சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதியை பொறுத்த மட்டும் இன்று வானம் வந்து ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று டிகிரி வந்து செல்சியஸாக இருக்கக்கூடும் சொல்றாங்க. ஸோ மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்த மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, இன்று மற்றும் நாளை தென் தமிழக கடலோர பகுதியில் குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் அதனுடைய குமரிக்கடல் பகுதியில் சூறாவளிக்கு முப்பத்தைந்து, ஏற்கனவே பதிவிட்ட மாதிரி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையும், அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரையும் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால மீனவர்கள் பகுதியில் செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் தற்போது விடப்படுவதாக நம்ம அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் வானிலை பற்றிய மழை பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.